அவங்க சாதியை இல்லாததுனால அவங்க குரல் கொடுக்கல அதனால இவனை வந்து இந்த மாதிரி ரவுடி கூலிப்படையும் சுத்திருப்பாங்க ஏதாவது தீபக் வளர்க்கலாம் அவன் கூலி கூலிப்படை அவர் கூலி வாங்கியிருக்காரு அவர் ஒரு ரவுடி என்பது அப்படின்னு எதுலையுமே பதிவாகலைங்க பதிவாகாத ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சி படுகொலை செய்யப்பட்ட தீபக்காண்டி இவங்க குரல் கொடுக்கல யார் படுகொலை செய்தாங்களோ போலீஸ் யாரை கைது பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் இவங்க குரல் கொடுக்குறாங்க ஐயோ அவங்களை கையை உடச்சிடாதீங்க அவங்க காலை உடச்சிடாதீங்க அவங்களை என்கவுண்டர் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க சரி அதாவது நாம் தமிழர் கட்சியோட ஐடியாலஜி வந்து மேதகு பிரபாகரன் அவர்கள் முவேந்திர மீடியா நேர்களுக்கு வணக்கம் தொடர்ந்து நம்மளோட முயந்திர மீடியாவில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் வந்து நேர்காணல் எடுத்துகிட்டு இருக்கோம் அதனைத் தொடர்ந்து இன்று நம்மளோட முயந்திர மீடியாவில் இணைஞ்சிருக்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் மற்றும் மனித உரிமை ஆர்வலர் அன்பு சகோதரர் விக்னேஷ் என்ற பொன்னிசகி பாண்டியன் அவர்களை தான் நேர்காணல் நடோதரம் வணக்கம் வணக்கம்ண்ணா எப்படி நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்குண்ணே தொடர்ந்து இப்போ தென் மாவட்டங்களில் வந்து படுகொலை வந்து தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டே இருக்குது இளைஞர்கள் தொட்டு அடுத்தடுத்து களப்போராளிகள் வந்து பலியாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க இது இந்த அரசுகள் எதுவுமே வந்து கண்டுகொள்ளாமல் இருக்குது அதை நீங்கள் வந்து ஒரு சமூக ஆர்வலராகவும் ஒரு வழக்கறிஞராகவும் எப்படி பார்க்குறீங்க தென் மாவட்டங்களில் தொடர்ந்து படுகொலை நடந்துகிட்டே இருக்குது அது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே நடக்குது அதுவும் கொடூரமான கொலைகள் எல்லாமே இதை நான் எப்படி பார்க்குறேன்னா ஃபெயிலியர் ஆஃப் த கவர்மெண்ட் இந்த அரசாங்கம் ஒழுங்காக மக்களை வந்து பார்க்கவில்லை என்பதை தான் நம்ம பார்க்க முடியும் கண்டிப்பாக இது வந்து ஒரு ஃபெயிலியர் ஆஃப் த கவர்மெண்ட் காவல்துறை மந்திரி இதுக்கு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா இதுக்கு வந்து சரியான ஒரு நடவடிக்கை அப்படின்னா காவல்துறை மந்திரி பதவி விலகிறது தான் இதுக்கான நடவடிக்கையாக இருக்க முடியும் இப்போ அண்ணன் பசூதி பாண்டியனோட வந்து என்னோடய தகப்பனார் வந்து இருந்தாங்க எங்கள் தாப்பனார் வந்து படுகொலை செய்யப்பட்டப்போ வந்து அந்த கொலை குற்றத்தில் ஈடுபட்ட அனைவருமே வந்து விடுதலை ஆகிட்டாங்க அப்போ என்னோடய அப்பா படுகொலைக்கு வந்து அந்த கார் முக்கிய குற்றவாளி யார் ஏன் இது வரைக்கும் தண்டனை பெறல அப்படின்ற மாதிரி ஒரு சில கருத்துக்களும் உங்களோட கருத்து இருந்தது உங்கள் அப்பா யார் பசுதேனனுக்கும் உங்களோட தகப்பனாருக்கும் இந்த மாதிரி தொடர்பு எனது எங்கள் அப்பா வந்து பசுபதி பாண்டியனுக்கு ஒரு நெருங்கிய நண்பர் அவரோட சில ஆலோசனைகள் செய்யக்கூடிய அரசியல் ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக எங்கள் அப்பா இருந்து வந்தாங்க அப்போ அவர் கூட இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் சில சமூக விரோதிகள் வந்து எங்கள் அப்பா வந்து அப்பாவையும் நம்ம தலைவர் பசுபதிப்பாண்டியன் அவர் இருவரையும் சேர்த்து வந்து அதாவது கொலை பண்ணுறதுக்கு டைப் பண்ணுறாங்க அந்த முயற்சியில் எங்கள் அப்பா வந்து படுகொலை செய்யப்படுறார் பசுபாண்டியன் அவர்களுக்கு வந்து அவங்க பெரிய காயங்களோட அவர் வந்து உயிர் பழைக்கிறாங்க அப்போ இன்னும் அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ட்ரையலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்தி பதிமூணு அங்க அங்கே தான் ட்ரையலே வருது அப்போ அந்த ட்ரையலில் அக்யூஸ்ட் எல்லாருமே விடுதலை செய்யப்பட்டங்க அப்போ எங்கள் அப்பா யார் கொலை பண்ணா நீங்கள் தான் எஃப்ஐஆரில் தெளிவாக இருக்குது அதாவது இந்த மாதிரி பொன்னசிக்கு என்பவர் படுகொலை செய்யப்பட்டாருந்தான் எஃப்ஐஆரில் தெளிவாக ரிப்போர்ட் போட்டிருக்கீங்க அப்போ இந்த குற்றவாளிகள் வந்து சாட்சியின் அடிப்படையில் சரி ஆதாரங்கள் அடிப்படையில் நீங்கள் வந்து விடுதலை பண்ணிட்டீங்க ஓகே நீதிமன்றம் வந்து சாட்சியின் அடிப்படையில் தான் ஒருத்தருக்கு வந்து தண்டனை கொடுக்க முடியும் ஓகே இவ இந்த குற்றவாளிகள் குற்றம் செய்யலைன்னு சொல்லி நீங்கள் விடுதலை பண்ணிட்டீங்க அப்போ எங்கள் அப்பாவை கொலை பண்ணது யார் அப்போ அன்னைக்கே அந்த கொலையாளி நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்க அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்துருந்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ படுகொலைகள் நடந்திருக்காது மக்கள் அதாவது இந்த குற்றம் பண்ணக்கூடியவர்களுக்கு பயம் வந்திருக்கும் அப்போ அந்த இதுவரைக்கும் அந்த கொலை குற்றவாளிகள் வந்து தண்டனை பெறலை சட்டத்தின் கொடுக்கல கொடுக்கல இன்னும் தண்டனை பெறலை யாருமே பெறலை இப்போ தீபக் பாண்டியனோட அந்த படுகொலை வந்து ஒரு சில சோசியல் மீடியாக்களில் அவரை பற்றி தவறான கருத்துக்கள் அதாவது ரவுடி அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்து பரவிட்டு இருந்தாங்க மெயினாக வந்து நாம் தமிழர் கட்சியோட கொள்கை பிறப்பு செயலாளர்னு நினைக்கிறேன் சாட்டை துறைமுருகன் போன்ற நபர்கள் வந்து ஒரு குளிப்படைக்கு இன்னொரு கூலிப்படைக்கு நடந்த மோதல் அதில் ஒரு குளிப்படை தலைவன் வந்து இறந்துட்டார் அப்படின்ற மாதிரி சாட்டை துறைமுருகன் போன்ற தமிழ் தேசிய பேசக்கூடிய ஆட்கள் வந்து இந்த மாதிரி தீபக் பாண்டியன் வந்து குற்றம் சாட்டுறாங்க அதை நீங்கள் ஒரு மனித உரிமை ஆர்வலராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அண்ணே நாம் தமிழ் கட்சி ஒரு ஐடியாலஜி வந்து தமிழ் தேசியம் பேசுகிறாங்க அப்படி தானே தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சி அது தமிழ் தேசியத்தில் சாதி கிடையாது ம் தமிழ் தேசியத்தில் சாதி கிடையாது இவங்க அப்போ வந்து படுகொலை செய்யப்பட்ட தீபகாண்டி இவங்க குரல் கொடுக்கல யார் படுகொலை செய்தாங்களோ இப்போ போலீஸ் யாரை கைது பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் இவங்க குரல் கொடுக்குறாங்க ஐயா அவங்களை கையை உடச்சிடாதீங்க அவங்க காலை உடைச்சிடாதீங்க அவங்கள என்கவுண்டர் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க சரி அதாவது நாம் தமிழர் கட்சியோட ஐடியாலஜி வந்து மேதகு பிரபாகரன் அவர்கள் தான் அவர் என்ன பண்ணாங்க தலைவர் அவரை என்ன பண்ணிடுறாரு ஈழத்துல அவங்களுக்கு உரிமைகள் கிடைக்கல உரிமைகளுக்கு எதிராக அவர் நசுக்கப்படுறாங்க அவங்க மக்கள் அப்போ அந்த அந்த உரிமைகளுக்கு எதிராக தான் பிரபாகரன் ஐயா போராடினாரு அவர் போராடின போராட்டத்துக்கு அவங்க வந்து அவரை தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க அதே தான் இந்த இங்கே இந்த சமுதாய மக்கள் நசுக்கப்படுறாங்க இந்த இவங்களோட உரிமைகள் நசுக்கப்படுது இவங்களோட உரிமைகளை வந்து இவங்களுக்கு மக்களுக்கு வந்து நம்ம அரசுகள் ஒழுங்காக கொடுக்கல அப்போ இவன் உரிமைக்காண்டி இவன் போராடுறான் போராடுறவனா இவன் தீவிரவாதியா இவன் வந்து ரவுடியா அப்போ உரிமைகளை உரிமைகளை கேட்கறவனும் உரிமைகளை போராடுறவனும் வந்து எப்படி இவங்க இவன் போராளின்னு அதாவது இவனை போராளி தான் சொல்ல முடியுமே தவிர்த்து இவன் ரவுடின்னு சொல்ல முடியாதுல்ல அப்போ இந்த நாம் தமிழர் கட்சி வந்து ஒருதலபட்சமாக தான் செயல்படுது அவங்க சாதி இதே இது தீபக் வந்து அவங்க சாதியா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க குரல் கொடுத்திருப்பாங்க தீபக் வந்து அவங்க சாதியா இல்லாததுனால அவங்க குரல் கொடுக்கல அதனால இவனை வந்து இந்த மாதிரி ரவுடி கூலிப்படையும் சுத்திருப்பாங்க ஏதாவது தீபக் வளர்க்கலாம் அவன் கூலி கூலிப்படை அவர் கூலி வாங்கியிருக்காரு அவர் ஒரு ரவுடி என்பது அப்படின்னு எதுலையுமே பதிவு பதிவாகாத ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பேசிட்டு இருக்க கூடாது ஒரு குற்றவாளி அப்படின்னா இன்னும் வந்து தீபக்கோட வழக்குகள் ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு நிலவில இருக்குன்னு சொல்றாங்க எந்த வழக்கிலுமே தீபக் குற்றவாளின்னு இது வரைக்கும் நீதிமன்றம் சொல்லல ஒரு ஒருத்தன் குற்றவாளி என்பதை நீதிமன்றத்தை தவிர வேற யாருக்கும் அதை சொல்றதுக்கு உண்டான அதிகாரம் கிடையாது அப்போ நீதிமன்றம் இதுவரைக்கும் தீபக்கை வந்து குற்றவாளின்னு சொல்லவே இல்லையா இப்ப ரீசெண்டா தாலயத்து வழக்கு நடந்துச்சு தாலயத்து வழக்குல அவர் வந்து குற்றம் இல்லவர் அப்படின்னு அவர் வந்து விடுதலை பண்ணிட்டாங்களே தாலயத்து கண்ணனோட தாலயத்து கண்ணன் வழக்குல வந்து பாத்தீங்கன்னா தீபக் வந்து அந்த கொலையை செய்யலன்னு சொல்லி அவர் விடுதலை செய்யப்பட்டார் அப்ப வந்து நீங்க தீபக்க குற்றவாளின்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அவருக்கு பதினெட்டு வழக்கு இருக்கீங்க இருபத்தி வழக்கு இருக்கீங்க ஏதாவது ஒரு வழக்குல நீதிமன்றம் தண்டனை வழங்கியிருக்கா தண்டனை கொடுத்தா தானே அவர் குற்றவாளி தண்டனை வழங்காத வரைக்கும் எல்லாரும் குற்றம் சாட்டப்பட்டவர் தானே அக்யூஸ்ட் அப்படின்னா யாரு அவர் மேல வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கு அவ்வளவுதான் அவர் வந்து நீங்க உடனே குற்றவாளி தீர்மானம் பண்ணி குற்றவாளின்னு தீர்மானம் பண்ண கூடியது நீதிமன்றம் மட்டும்தான் இப்ப தாலிவுத்து கண்ணனோட வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொலை குற்றத்தில் வந்து தீபக் பாண்டியன் வந்து ஏன்னா சேர்க்கப்படுது இன்னும் கண்ணபிராணன் ஊசி பாண்டியன் பல பேரை வந்து வழக்கில் வந்து சேர்த்தாங்க இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிணைகளோட வராத அளவுக்கு வந்து உள்ளே வச்சு அந்த வழக்கில் வந்து நடத்தினாங்க ஒரு இரண்டு ஆண்டுகளில் இரண்டு ஆண்டுகளும் வந்து நடத்தினாங்க இதே சட்டத்தை வந்து இதே அரசு வந்து முன்னெடுக்குமா அதான் மறுபடியும் சொல்கிறேன் அவங்களுக்கு அரசியல் அதிகாரம் அவங்களுக்கு இருக்கு அதனால வந்து இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இவங்களுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீனே கொடுக்காம ரெண்டு வருஷம் இவங்களுக்கு ஜெயிலுக்குள்ளே வச்சே வழக்கை நடத்தி முடிச்சாங்க அதே போல் இந்த சமூக நீதி அரசாங்கம் இந்த திராவிட மலை அரசாங்கம்னு சொல்ற இந்த அரசாங்கம் தீபக் படுகொலைக்கும் செய்யுமாங்கிறது தான் எங்களுக்கும் கேள்வி அதை செய்யணும் அப்படின்னு தான் நாங்கள் வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம் இந்த காணொலி மூலமாக நான் வந்து இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன் தொடர்ந்து தென் மாவட்டங்களில் குறிப்பாக தேவேந்திரகுல சமூகம் வந்து தொடர்ந்து படுகொலை நடந்துக்கிட்டே இருக்குது இப்போ ரீசெண்டாக கிளப்போராளிகள் வந்து படுகொலையும் செய்யப்பட்டுருக்காங்க இந்த தமிழக அரசோ இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோ இல்லை நீதி பேசக்கூடிய அரசியல்வாதிகளோ இல்லை தமிழர் ஒற்று பே பேசக்கூடிய அரசியல்வாதிகளோ யாருமே குரல் கொடுக்கல என்ன காரணம் ஆனால் ஃபஸ்ட்டு போராளிகள் அப்படின்னா யார் இந்த சமூக ஒரு சமூக கட்டமைப்பில் இருக்கிறோம் நம்ம சட்டங்கள் இருக்குது அந்த சட்டங்களுக்குள்ள சில நம்மளோட உரிமைகள் வந்து மீறப்படுது அப்போ நம்ம உரிமைகள் வந்து நம்ம நசுக்கப்படும் போது அந்த உரிமை அந்த அந்த உரிமைகளுக்காக சட்டங்களை மீறி போராடுறவன் தான் போராளி அப்போ இந்த போராளிகளை வந்து அந்த அரசாங்கம் ஏன் தடுக்கணும்னு நினைக்கிறது ஏன்னா அரசாங்கம் சொல்கிறதா நீ கேட்டுட்டு இரு நீ வந்து அடிமையாக இரு நீ வந்து உன்னோட உரிமையெல்லாம் நீ கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் அந்த அரசாங்கம் நம்ம நடத்திக்கிட்டு அப்படி இருக்கும்போது நம்ம அரசியலாக இல்லை முதல்ல நம்ம அரசியலாக இல்லாதனால அரசியல் கட்சிகள் யாருமே நம்மளை வந்து கேள்வி கேட்கறது கிடையாது ஓ நான் சொல்கிறத நீ கேளு அப்படி இல்லைன்னா நீ இப்படி தான் அவனுக்கு நடக்கும் அப்படிங்கிறத வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு இந்த அரசாங்கம் எம்எல்ஏ எம்எல்ஏஎம்பி ஏன் கேள்வி கேட்க மாட்டாங்க நம்ம சமுதாயத்தை சேர்ந்த எம்எல்ஏ எம்பிஸே இருக்கிறாங்க அவங்க ஏன் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னா அவங்க கேள்வி கேட்க மாட்டுக்காங்களா இல்லை அவர்களை கேள்வி கேட்க கூடாதுன்னு அந்த அவங்களோட கட்சி தலைவர்கள் சொல்கிறாங்களாங்கிறதா இங்கே எனக்கே கேள்வி இதில் உண்மை குற்றவாளிகளை வந்து அந்த காவல்துறை வந்து கைது செய்யப்படுமா என்ன அது நாங்கள் அதைத்தான் நான் வந்து காவல்துறைக்கு கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறோம் ஏங்க நீங்கள் வந்து சிசிடி கேமராவில் தீபக் வந்து படுகொலை செய்யப்படுகிறார் அதை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்போ வந்து இது கூலிப்படைன்னு நீங்களே தான் வந்து சொல்கிறீங்க அப்போ கூலிப்படை அப்போ கூலிப்படைக்கு கூலி கொடுத்தது யார் யார் காசு கொடுத்துருக்கா நீங்கள் அந்த அந்த பொண்ணை கானர் பண்ணி பேசுகிறீங்க அந்த பொண்ணே கொடுத்தா அந்த பொண்ணுக்கு ஏது சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன அந்த பொண்ணுக்கு ஏது அந்த காசு அப்போ அந்த பொண்ணுக்கு யாரு காசு கொடுத்தா அதை கண்டுபிடிக்கலை அந்த பொண்ணு வழக்கில் சம்மந்தோட அந்த பொண்ணு வழக்கில் சேருங்க தானே சொல்லிட்டு இருக்கோம் அந்த பொண்ணு அந்த வழக்கில் ஒன் ஆஃப் அக்யூஸாக சேருங்க அப்போ யார் இன்னைக்கு காசு கொடுத்தாங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கலாமல் இந்த அரசாங்கம் விட்டுச்சின்னா தொடர்ந்து இந்த படுகொலை நடக்கும் அப்போ நம்ம இந்த சமூகத்தை கேட்க நாதி இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு நிலையை தான் என்னை இப்போ நம்ம பார்க்குறோம் இப்போ ஒன்று இந்த அரசாங்கம் இதை தடுத்து நிறுத்தணும் அப்படி இல்லைன்னா இந்த தமிழக தமிழக அரசாங்கம் தேவேந்திரகுல சமுதாய வேளாண் மக்களை அகதிகள்னு அறிவிச்சிருங்க நீங்கள் எங்களை அகதிகள்னு அறிவிச்சிட்டிங்கன்னா நாங்கள் வந்து சர்வதேச காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுறோம் அவங்க எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க ஏன்னா நீங்கள் பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்க இந்த படுகொலை தடுக்க மாட்டேங்க அப்போது உங்களுக்கு வந்து உங்களுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் காவல்துறை கட்டுப்பாட்டுக்கெல்லாம் நாங்கள் போடுறோம் விக்னேஷ் பாண்டியனாக இருக்கட்டும் இல்லை தீபக் பாண்டியனாக இருக்கட்டும் எல்லாருமே தேவந்திர உள்ள வேளாண் கூட்டமைப்பில் தான் பயணிச்சுட்டு இருக்கீங்க இப்போ ஆளாளுக்கு தனித்தனி ஒரு பாதை பிரிஞ்சிக்கிட்டு தனித்தனியாக வந்து ஒரு இயக்கமாகவோ இல்லை ஒரு வந்து வழி நடத்துறதாகவோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னெடுக்கும் போது இது வந்து அரசியல் ரீதியாக முன்னேற்றத்துக்கு உண்டாக்குமா